ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை கொண்டு வருகிறேன். 2025வது வருடம் மார்ச் மாதம் 5ஆம் தேதி இந்த வருடத்திற்கான லெந்து கால நாட்கள் நமக்கு துவங்குகிறது. Lent டேஸ் என்று நாம் சொல்லுகிறது உண்டு, தபசு காலங்கள் என்று சிலர் அழைக்கிறது உண்டு. 40 நாட்கள் தொடர் உபவாசம் இருப்போம். அது நம்முடைய வழக்கம். ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரத்திலே சபைகளிலே ஆராதனைகளும் செபங்களும் நடைபெறும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த வருடம் நம்ம சேனல்ல சற்று வித்தியாசமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் வேதத்தை முழங்காலில் நின்று நாம் வாசிக்க போகிறோம். தேவனுடைய வார்த்தை மகத்துவம் உள்ளது. அதை கனப்படுத்தும் விதமாக இந்த 40 நாட்களுக்குள் ஒரு முறை முழு வேதாகமத்தையும் வாசிக்க போகிறோம் முழங்காலில் நின்ற வண்ணமாக. ஆகவே நீங்கள் இதில் கலந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் இருக்கிற உங்கள் இடத்திலேயே நம்முடைய சேனலில் வருகிற லைவின் மூலமாக உங்களை இணைத்துக் கொள்ளலாம். இந்த தொடர் வேத வாசிப்பானது முழங்காலில் நின்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம், அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 6 நாட்களும் காலை 6 மணி முதல் 7 மணி வரைக்கும் 1 மணி நேரம் தொடர்ந்து நாம் வேதத்தை வாசிக்கப் போகிறோம். இது ஒரு புது அனுபவமாக இருக்கும். நிச்சயம் உங்களுக்கு ஆசீர்வாதமாகவே இருக்கும் என்பதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் இதில் பங்கு பெற விரும்பினால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய யூடியூப் சேனலில் வர்ற இந்த லைவ்ல நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்ளுகிறோம். தேவனுடைய வேதாகமம் அநேக தியாகங்களின் மத்தியில் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதை முழங்காலில் நின்று வாசிப்பதற்கு நமக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு கர்த்தருடைய பரிசுத்தவானை குறித்து கேள்விப்பட்டேன். வேதத்தை 200 முறை வாசித்திருக்கிறாராம். அதிலே 100 முறை முழங்காலில் நின்று அவர் வாசித்திருக்கிறாராம். வேதம் மிகவும் ஆசீர்வாதமானது. அந்த பரிசுத்த வேதாகமத்தை இந்த 40 நாட்களுக்குள் ஒரு முறை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் முழங்காலில் நின்று நாம் வாசிக்க போகிறோம். தினந்தோறும் காலை 6 மணி முதல் 7 மணி வரைக்கும் இருக்கும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் நமக்கு இராது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறோம். ஞாயிற்றுக்கிழமையில் அவரவர் ஆராதனை நேரங்கள் இருப்பதினால் அன்று மாத்திரம் காலையிலே நமக்கு இருக்காது. மற்ற அனைத்து நாட்களும் வருகிற இந்த மார்ச் மாதம் 5ஆம் தேதி முதல் ஈஸ்டர் தினத்துக்கு முன்பாக இருக்கிற சனிக்கிழமை வரையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் தினமும் காலை 6 மணி முதல் 7 மணி வரை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சேர்ந்து தேவனுடைய வேதத்தை நாம் படிப்போம். முழங்காலில் நின்று தேவனுடைய வார்த்தைகளை நாம் கவனிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Thank you.